கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நற்கீர்த்தி உண்டா? திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஒன்று. ஒரு இளைஞனான போதகர் அவர் அந்த பட்டணத்தில் உள்ள ஒரு ஆலயத்தில் பிரசங்கம் செய்யும்படி அவர் கேட்டுக்கொள்ளப்பட்டாராம். அவருடைய பிரசங்க வாக்கியம் பத்து கட்டளைகளில் ஒன்றாகிய களவு செய்யா திருப்பாயாக என்பதே. அடுத்த நாள் அவர் அந்த பகுதியில் ஒரு பேருந்தில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தாராம். நடத்துனரிடம் இவர் டிக்கெட் பெறுவதற்காக ஒரு டாலர் பணத்தை கொடுத்தாராம். நடத்துனர் அதற்கு சில்லறையை கொடுத்து பஸ்ஸின் பின்பகுதிக்கு சென்று அமரும்படி சொல்லிவிட்டாராம். இளம் போதகர் சில்லறையை எண்ணி பார்த்தார். நடத்துனர் தனக்கு பத்து பென்ஸ் அதிகமாக கொடுத்து விட்டார் என்பதை கண்டுபிடித்து கொண்டாராம். இந்த பத்து பென்ஸை நான் திரும்பி கொடுப்பதினால் பஸ் கம்பெனிக்கு பெரிய லாபம் ஒன்றும் வரப்போவதில்லை என்று முதலில் மனதில் எண்ணினாராம். பின்பு அவர் மனதில் பேசப்பட்டவராய் சீக்கிரத்திலே தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டார். தனது மனசாட்சியினால் குத்தப்பட்டவராக தனக்கு சேர வேண்டாத காசை நடத்துனரிடமே திரும்பி கொடுத்து விட்டாராம். நீங்கள் பத்து பென்ஸை அதிகமாக கொடுத்து விட்டீர்கள் என்று சொல்லிக்கொண்டே அந்த நாணயத்தை அவரிடம் கொடுத்தாராம். அதற்கு அந்த நடத்துனர் இந்த இளம் போதகரிடம் இவ்வாறாக சொன்னாராம், நான் வேண்டும் என்றுதான் பத்து பென்ஸை அதிகமாக உங்களுக்கு கொடுத்தேன். உங்கள் பிரசங்கத்தை நேற்று நான் கேட்டேன். நீங்கள் உங்கள் போதகத்தின்படி நடந்து கொள்கிறீர்களா என்பதை அறியவே பத்து பென்ஸை அதிகமாக உங்களிடம் கொடுத்தேன் என்று சொன்னாராம். நடத்துனர் கூறியதை கேட்ட இளம் போதகருக்கு அதிர்ச்சி நிறைந்த ஆச்சரியமாய் இருந்ததாம். தனக்கு வைக்கப்பட்ட சோதனையில் போதகர் வெற்றி பெற்றதை நாம் பார்க்கிறோம். அவர் தனது சாட்சியை காத்து கொண்டார். நமது பேச்சும் செயலும் ஒன்று போல காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நமது பேச்சில் அல்ல, நமது கிரியையிலே ஆண்டவரது நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த போதகரை போல நாமும் நமது மனசாட்சிக்கு உட்பட்டு நமது பேச்சு ஒன்று செயலொன்று இல்லாதபடி பேச்சிலும் செயலிலும் நமது உண்மையை காத்து கொள்ளும்போது ஆண்டவரது நாமம் மகிமைப்படுகிறது. அதே சமயம் நமது பெயர் மூலமாய் ஆண்டவருக்கு நற்கீர்த்தியை நாம் உண்டாக்குகிறவர்களாய் இருக்கிறோம். நற்புகழ் என்பது பணத்தை கொடுத்து வாங்கக்கூடிய காரியம் அல்ல. நமது நற்குணங்கள் மூலமாய் நமக்கு நற்கீர்த்தி கிடைக்கப்பெறுகிறது. ஆகவே உண்மையும் மனசாட்சி சொல்லுகிற நற்காரியங்களுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நாம் நற்கீர்த்தி பெற்றவர்களாய் வாழ்வது நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே.
ஆண்டவரே, திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்பட்டது என்ற வேதவசனம் சொல்லுகிறபடி ஆண்டவரே, நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது ஆண்டவரே, நாங்கள் வீணான ஐஸ்வர்யத்திற்கு ஆசைப்படாதபடி ஆண்டவரே உண்மையாய் செயல்படும்போது ஆண்டவரே கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நீர் வைப்பீர் என்று விசுவாசிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட உண்மைத்தன்மை பேச்சொன்று செயலொன்று இல்லாதபடி பேச்சிலும் செயலிலும் ஆண்டவரே சரியாக செயல்படுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட நன்மையை இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.